ரொரன்ரோவில் நடந்த ப*ங்கரம், சாரதி மீது கடுமையான கத்திக்குத்து தாக்குதல். கனடா ரொரன்ரோவில் சாரதி மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. டாக்ஸி சாரதி ஒருவர் மீது இவ்வாறு கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லோவர் செர்ப்ரோன் வீதியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த சாரதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25 முதல் 30 வயது மதிக்கத்தக்க கருப்பின நபர் ஒருவரை இவ்வாறு தாக்குதல் நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.